வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிசிக்ஸ்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த தான் பார்க்க போறோம். ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு தியரட்டிக்கலான விஷயம் தான். ஆனா நடக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய வாய்ப்புகள் இருக்கு. அதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஹீட் டெத். இந்த ஹீட் டெத்துன்றது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ட்ரோபின்ற ஒரு கான்செப்ட்ட வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்ப வந்து எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு கிளாஸ் எடுத்துப்போம். இந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கையில இருந்து தெரியாம தவற விட்டுர்றோம். இப்படி தவற விடுறப்ப அது கீழ விழுந்து சிதறிருது. இப்படி சிதறினத வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எடுத்து ஒட்ட வைக்க ட்ரை பண்றோம். ஆனா பழைய நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளால கொண்டு வர முடியாது. ஆனால் இந்த கிளாஸ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும்னா நெறைய வழிகள் இருக்கு. ஆனா பழையபடி கொண்டு வரணுன்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பாஸ்ட்டுக்கு தான் போய் ஆகணும். ஆனா பாஸ்ட்டுக்கு வந்து நம்மளால போக முடியாது. ஸோ டைம் இன்கிரீஸ் ஆக இன்கிரீஸ் ஆக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நெறைய நடந்துகிட்டே இருக்கும். இப்படி நெறைய நடக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டிஸார்டருக்கு போகுது. அதாவது சீர்குலைவு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகமா நடந்துகிட்டே இருக்கு. இந்த சீர்குலைவ தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்ட்ரோபின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். அதாவது காலம் போக போக டிஸார்டர் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கும். அதாவது ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நிலை இல்லாம போய்க்கிட்டே இருக்கும். அத தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து என்ட்ரோபின்னு சொல்லுவோம். இதே கான்செப்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்திலயும் நடக்குது. அதாவது ஸ்டார்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒண்ணுக்கு ஒண்ணு மோதிக்கும். அதாவது ஸ்டார்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, எம்பர்ஸா மாறிரும். பிளாக் ஹோல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில வந்து நீராவி மாரி வந்து பார்த்தீங்கன்னா, எவாபரேட் ஆகி போயிரும். அதே மாதிரி காஸ்மோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒண்ணுக்கு ஒண்ணு இடிச்சுக்கிட்டு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, கடைசியில ஒரு சில்லுன்னு இருக்கிற ஒரு பிளானட் மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாறிரும். இப்படி ஒண்ணுமே இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா, கடைசியில மாறி மாறி என்ன நடக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்ட்ரோபி வந்து அதிகமாகி அதிகமாகி ஒரு கட்டத்தில எதுவுமே நடக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயமே இல்லாம போயிடும். அதத்தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஹீட் டெத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த இடத்துல வந்து டைம் வந்து புரோக்கன் ஆயிருக்கும். அதுவும் டைம் இல்லன்னு அர்த்தம் கிடையாது. டைம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கும் நாளைக்கும் ஒரு வித்தியாசமே இல்லாம இருக்கும். இதத்தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஹீட் டெத்துன்னு சொல்லுவாங்க. நன்றி.